வணக்கம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெறக்கூடிய பொதுவான பலன்களை இன்று சொல்கிறேன். நீங்கள் பிறந்த நேரத்தில் உள்ள கிரகங்களின் பலம் மற்றும் பலவீனத்தை பொறுத்து இது கூடும் அல்லது குறையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விற்பனையில் மிகவும் திறமையானவர்களாகவும் நல்லொழுக்கமுள்ளவர்களாகவும் அச்சமற்றவர்களாகவும் வசதியானவர்களாகவும் இருப்பார்கள். தொண்டு அவர்களின் சிறப்பு. பணம் சம்பாதிப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள் அதற்காக புத்திசாலித்தனமாகவும் கவர்ச்சியாகவும் பேசுவார்கள். இசை, சினிமா, நுண்கலை போன்றவற்றில் ஆர்வம் இருக்கும். இவர்களின் தாம்பத்தியத்தில் பல பிரச்சனைகள் வந்து போகும். குடிப்பழக்கமும் அழகான பெண்களும் அவர்களின் பலவீனம். தப்பெண்ணம், பரோபகாரம் மற்றும் மனிதாபிமானம் ஆகியவை அவர்களின் குணாதிசயங்களில் அடங்கும். யதார்த்தத்தை விட கனவுகளின் உலகத்தை பார்ப்பது. ஒவ்வொரு வழக்கின் தகுதியின் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. பிடிவாதம் அதிகரிக்கும், ஆனால் அதை வெளிக்காட்டாமல் கவனமாக இருப்பீர்கள். திறமையாகவும் விடாமுயற்சியுடனும் இருப்பார்கள். சொல்லை காப்பாற்றுவதில் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். கொடுப்பதிலும் பெறுவதிலும் துல்லியமாக இருங்கள். பிறரால் பாராட்டப்பட விரும்புவர். யாரோ ஒருவரின் கட்டளைப்படி செயல்பட தயாராக இருக்க மாட்டார்கள். எதிர்ப்பை தைரியமாக எதிர்கொள்வார். யாரையும் சார்ந்திருக்க விரும்ப மாட்டார். அதே சமயம் தங்கள் கருத்துகளை மற்றவர்களால் அங்கீகரிக்கவும் முயர். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண் ஒழுங்கானவளாகவும், நல்ல மகன்கள், செல்வம், உறவினர்கள் மற்றும் புகழ் பெற்றவராகவும், எதிரிகளை வென்று குடும்ப வாழ்க்கையில் வெற்றி பெறுபவராகவும் இருப்பார். குழந்தை பருவத்தில் உடல்நலக் குறைவு ஏற்படும். 10 ஆண்டுகளுக்குப் பிறகு ஆரோக்கியம் மேம்படும். 25 ஆண்டுகள் வரையிலான காலம் பொதுவாக நல்லது. 25 வயது முதல் 44 வயது வரை பெரும் நிதி ஆதாயம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை, வெற்றிகரமான திருமணம், பல்வேறு நிதி ஆதாயங்கள் போன்றவை இருக்கும். 44 வயது முதல் 68 வயது வரை திடீர் நோய், விபத்து, மன உளைச்சல் போன்றவை ஏற்படும். திருமண வாழ்க்கை பொதுவாக மகிழ்ச்சியாக இருக்கும். துணையுடன் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்படும், ஆனால் அதை ரகசியமாக வைக்க முயற்சிப்பீர்கள். குடும்ப வாழ்க்கையின் பாதுகாப்பு சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கப்ப.
Please subscribe to my channel.
VACHE & LAIT ஒரு ஜோதிட channel.
Thank you for watching.